الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وعاشروهن بالمعروف. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகத்தை படைத்து அதிலே மனித சமுதாயத்தை வாழ வைத்தான். மனித சமுதாயத்தை வழிகாட்டுவதற்கு லட்சக்கணக்கிலே தூதர்களை அனுப்பி வைத்தான். மனிதர்கள் வழிகாட்டப்பட்ட வேண்டும், மனிதர்கள் வழி நடத்தப்பட வேண்டும் என்பது மனிதர்களுடைய இயல்பு. அப்படியே விட்டால் அவர்கள் சரியாக வாழ்வார்கள் என்று சொல்ல முடியாது என்பதால் அல்லாஹு தாலா படைத்த அல்லாஹு தாலா அவனே வழிகாட்டுதல்களை கொடுத்தான், நபிமார்களை கொடுத்தான், ரசூல்மார்களை தந்தான். இவர்களெல்லாம் வாழ்ந்து வழிகாட்டினார்கள். அந்த நபிமார்களின் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பங்கு, எல்லா நபிமார்களும் திருமணம் செய்து வாழ்ந்தார்கள். இதற்கு முன்னால் அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கு மனைவி மக்கள் இருந்தார்கள் என்று திருக்குரான் சொல்ல வருகிறது என்றால், திருமணம் செய்து வாழ்வது நபிமார்களுடைய ஒரு வழிமுறை. எல்லா நபிமார்களும் திருமணம் செய்தார்கள். திருமணத்தை வழிகாட்டுவதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்தபோது, வழிகாட்டிய போது, ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை போட்டான், இதற்கு மேல் நீங்கள் திருமணம் செய்ய வேண்டாம் என்று தடை வந்தது. நபிமார்களே வழிகாட்டுகின்ற இந்த திருமண வாழ்க்கை என்ன காரணம் என்றால், ஒரு மனித சமுதாயம் நிம்மதியாக வாழ்வதற்கு, அமைதியாக வாழ்வதற்கு இந்த திருமண வாழ்க்கை என்பது ரொம்ப முக்கியம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சப்ப குழந்தையாக படைக்கல, வாலிபனாகத்தான் படைத்தான். வாலிபராக படைத்து சொர்க்கத்துக்குள்ளே விட்டிருக்கிற போது அங்கே அவர்கள் வெறுமையை பார்த்தார்கள். சொர்க்கத்துக்குள்ளே இருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு அங்கே ஒரு சுகந்தம் இல்லை. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் உடனே படைத்து அவர்களை வாழ வைத்தான். உலகத்துக்கு அனுப்புகின்ற போது அந்த ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக பூமிக்கு வந்தார்கள். பூமி முதலில் பார்த்த மனித சமுதாயத்தின் அமைப்பு எது என்று சொன்னால், கணவன் மனைவியாக ஹஜ்ரத் ஆதம் ஹவ்வா அவர்கள் இந்த உலகத்துக்கு வந்தது தான். அப்படியானால் இந்த திருமண பந்தத்தின் மூலம்தான் மனித வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்கிறது, அமைதி இருக்கிறது என்பதால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மனிதனுடைய ஒரு வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக திருமணத்தை வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்நிக்காஹு மின் சுன்னதி, திருமணம் செய்து வாழ்வதை வாழ்வது என்னுடைய வழிமுறை. ஃபமன் ரகிப அன் சுன்னதி, திருமணம் செய்யாமல் நான் வாழ்வேன் என்று ஒரு மனிதன் சொன்னால் என்னை அவன் வெறுக்கிறான். ஃபமன் ரகிப அன் சுன்னதி, என் வழிமுறையை வெறுக்கவன் அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்றைக்கு பெருகி வருகிற கலாச்சாரத்தில் திருமணம் செய்யாமல் வாழ்கின்ற பெண்களும் ஆண்களும் அதிகரித்திருக்கிறார்கள். திருமணம் அந்த இந்த ஒப்பந்தம் இல்லாமலே தங்களுடைய வாழ்க்கையை கழித்து கொள்ள முடியும் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு வகையிலே ஆண் பெண் கலப்பு ஏற்படுகிற போது அதற்கு வெவ்வேறு பேர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் அல்லாத எந்த வழிமுறையில் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்வதை, இணைவதை, பழகுவதை ஏற்கவில்லை, தடை செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துக்கு முன்னாலும் அப்படித்தான் இருந்தது. அந்நிக்காஹு மின் சுன்னதி, நிக்கா என்னுடைய சுன்னத்து என்று சொன்னால் காலத்திற்கு தகுந்த மாதிரி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எத்தனை எத்தனை திருமணம் அல்லாத வழிமுறைகள் நவீனத்திலே தோன்றி இருக்கிறதோ அவைகள் அத்தனைக்கும் எதிராகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. திருமணம் செஞ்சு வாழ்றது என்னுடைய வழிமுறை என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த திருமண வாழ்க்கையில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியை வைத்திருக்கிறான் என்று சொல்லுகிறான். திருமண வாழ்க்கை எப்படி இருந்தால் நிம்மதி கிடைக்கும்? ஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நீங்கள் அழகிய முறையில் அந்த திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சஹாபி ரலியல்லாஹு தன்னுடைய மனைவியினுடைய தொல்லை தாங்க முடியாமல், அவருடைய பேச்சுவார்த்தைகள் பிடிக்காமல் நபிகள் பெருமானாரிடத்தில் வந்து இவர் இப்படி செய்கிறார் அப்படி செய்கிறார் என்று சொன்னபோது அப்போ தலாக் கொடுத்துருங்க அப்படின்னா, இல்லை யாரும் சொல்லலாம், அவர் வீட்டை நல்லா பராமரிக்கிறார், உணவெல்லாம் நல்லா சமைக்கிறாரு, குழந்தைகளை அவர் மாதிரி யாரும் பார்த்துக்கவே முடியாது, அது மாதிரி இருக்குது, ஆனாலும் பேச்சுவார்த்தை பிடிக்கல, என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் கரிஹ மின்ஹா குலுக்கும், ஒரு குணம் உங்களுக்கு பிடிக்கலன்னா ரதிய மின்ஹா ஆகர், இன்னொரு குணம் நல்லா இருக்கும், அதை பொருந்திக்கிங்க. பிடித்ததை நீங்கள் பொருந்தி கொள்ளுங்கள், பிடிக்காத விஷயத்தில் நீங்கள் அதில் நீங்கள் பொறுமைகாருங்கள் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் சில காரியங்களால் நீங்கள் வெறுக்கலாம், நீங்கள் வெறுத்தாலும் அந்த பெண்ணோடு ஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நல்ல முறையிலே நீங்கள் வாழுங்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அழகிய முறையிலே நீங்கள் வாழ்ந்தால் வெறும் சில காரியங்கள் வெறுக்கலாம், சில காரியங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருக்கலாம். நீங்கள் விருப்பமானவற்றை பொருந்தி கொண்டு மற்றதை நீங்கள் பொறுத்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வெற்றியை தந்து விடுவான் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. இன்றைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், ஆனால் அதில் திருமணமாகி ஒரு வருடம் கூட நிறைவு வருவதில்லை, தலாக்குகள் அதிகரித்து கொண்டிருந்தது. இன்றைக்கு புதிய ஒரு வேகம் எடுத்திருக்கிறது ஹுலா.
ஹுலா வாங்குகிறார்கள், ஹுலு செய்ய சொல்லுகிறார்கள். அதாவது பெண் வந்து தான் வாழ முடியாது என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன், நான் பொருளாதாரத்தை தருகிறேன், என்னிடம் அவரிடமிருந்து எனக்கு நீங்கள் விலக்கு வாங்கி தர வேண்டும் என்று ஹுலா கேட்கின்ற ஒரு சூழல் வந்திருக்கிறது. அதையும் தாண்டி ஃபசுகு நிக்கா, காசி இடத்திலே போய், டவுன் காசி இடத்திலே போய் இந்த திருமணத்தை நீங்கள் முறித்து வையுங்கள் என்கின்ற வேகம் எடுத்திருக்கிறது. இந்த ரெண்டுமே சாத்தியமாகலையா, நேராக கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் கேட்கணும் என்ற ஒரு சூழலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அதிகமாக குழுக்கள் வந்திருக்கிறது. ஒரு காலத்தில் தலாக் அதிகமாக வரும். ஆம்பளைக்கு தலாக் விட்டாங்க, தலாக் விட்டுட்டாங்கன்னு குடும்பம் வந்து அது பற்றிய சர்ச்சையில் இருப்பார்கள். இப்போ அப்படி இல்லை. பெண் வீட்டு சார்பில் வந்து அமர்வதில்லை, ஆண் வீட்டு சார்பில் வந்து வந்த மருமகள் ஹுலா கேட்கிறார், என்ன செய்யலாம் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் மாறி இருக்கிறது. காரணம் இல்லாமல் ஒரு பெண்மணி குழு கேட்டு ஒரு திருமண பந்தத்தை முறிக்க முன்வந்தால் அவர் நரகத்தின் வாடையை அவர் சுகந்து கொண்டிருக்கிறார் என்ற தோரணையில வந்த ஹதீசுகள். அதற்கு முக்கியமான காரணங்கள் இருக்க வேண்டும். என்ன காரணம்? அனுமதிக்கப்பட்ட சில காரணங்கள் இருக்கின்றன. ஒரு ஆணால் தொடர்ந்து தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாத ஒரு சூழல் இருக்கிறதா, அதற்கு குழு கேட்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட சில காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு கேட்கப்படுகின்ற குழுக்களுக்கு அந்த தகுதியிலே கேட்கப்படுகின்றனவா, அது போன்ற காரணிகள் இருக்கின்றனவா என்று நாம் அலசுகின்ற போது சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்பத்தின் வெவ்வேறு காரணங்களை கூறி இந்த குழு இன்றைக்கு பெருகி வருவது சமுதாயத்தினுடைய ஆரோக்கியத்தை கெடுத்திருக்கிறது. மன வாழ்க்கையற்ற திருமண பந்தங்கள் முறிந்த, தலாக்குகள் அதிகரித்த ஒரு சமுதாயத்தில் ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் நிம்மதி இருக்காது என்பது ஒருபுறம் இருக்க, அடுத்த சந்ததிகள் அவர்களால் பெற்றெடுத்தப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு சரியான வழிகாட்டுதல்கள் கிடைக்கப்படாததால் மன ஆரோக்கியம் கொண்ட ஒரு சமூகம் இன்றைக்கு அதிகரித்து வருகிறது என்பதை நாம் படிக்கின்ற போது குடும்ப சிக்கல்கள் குறைக்கப்பட வேண்டும். கணவன் மனைவியினுடைய சர்ச்சைகள் அடுத்த தலைமுறைகளை பாதிக்காதவர் பார்த்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் பிரிகிற போது அந்த குழந்தைகளின் எதிர்காலம் என்ன ஆகும் என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த இஸ்லாமிய சமூகத்தை தான் நாம் சொல்ல முடியும். இன்றைக்கு அதுபோன்ற அந்த தலாக்கு சூழல்களிலிருந்தும் ஹுலூஃப் வசுகு போன்ற பல்வேறு குடும்பவியல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்தும் நாம் மிகவும் கவனத்தோடு ஒரு சமுதாயத்தை வழிநடத்த கடமைப்பட்டவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியான வாழ்க்கையை உலகத்தில் தந்தருள் புரிவானாக. குடும்பங்களிலே நிம்மதியை சுபிட்சத்தை தந்தருள் புரிவானாக. சுப்ஹான.